நம்பி மோசம் போய்விட்டேன், கண் கலங்கிய அமலாபால், ஆறுதல் சொன்ன ரஜினிகாந்த். நடிகை அமலாபால் 2014ஆம் ஆண்டு தலைவா படத்தின் இயக்குநரான AL விஜயை மணம் முடித்தார். ஆனால் 3 ஆண்டு திருமண வாழ்க்கைக்கு பிறகு இருவரிடையே ஏற்பட்ட மனக்கசப்பால் விவாகரத்து பெற்று பிரிந்துவிட்டனர். இந்த நிலையில் வேலையில்லா பட்டதாரி படத்தில் நடிகர் தனுஷுக்கு ஜோடியாக அமலாபால் நடித்த போது தனுஷ் அமலாபால் இருவரையும் இணைத்து வைத்து கிசுகிசு செய்திகள் மிக பரவலாக வெளியானது. அந்த காலகட்டத்தில் அமலாபால் மற்றும் தனுஷுக்கு இடையிலான கிசுகிசுக்கள் விவகாரம்தான் அமலாபால் AL Vijay விவகாரத்துக்கு காரணம் என சினிமா வட்டாரத்தில் பேசப்பட்டது. இந்த விவகாரம் தனுஷ் குடும்பத்தில் மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்தது என்று கூறப்பட்டது. இந்த நிலையில் விவாகரத்திற்கு பிறகு முழுவதுமாக படங்களில் நடிப்பதற்கு களமிறங்கிய அமலாபாலுக்கு அடுத்தடுத்து ஓரிரு படங்கள் ஹிட் கொடுத்தது. இருப்பினும் அமலாபாலுக்கு தொடர்ச்சியான பட வாய்ப்புகள் ஏதும் கிடைக்கவில்லை. இதனைத் தொடர்ந்து திருமணம் செய்து கொண்டு செட்டிலானார் அமலாபால். இந்த நிலையில் அமலாபால் தனது 17 வயதில் நடந்த மிக மோசமான அனுபவத்தை பகிர்ந்திருக்கிறார். அமலாபால் தமிழ் சினிமாவில் அறிமுகமான சிந்து சமவெளி படம் அவரை மிகப்பெரிய சர்ச்சையில் சிக்க வைத்தது. இப்படத்தில் மாமனாருக்கும் மருமகளுக்கும் இருக்கும் தவறான உறவு குறித்த படம். இப்படம் வெளியான போது அமலாபாலின் கேரக்டரையும் தவறாக சித்தரித்து செய்திகளும் வெளியாகின. தமிழில் வெளியான முதல் படமே அமலாபாலுக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் அந்த காலகட்டத்தில் சிந்து சமவெளி படத்தால் பல துன்பங்களை அடைந்ததாகவும் தனது குடும்பம் அடைந்த மனவேதனையை வார்த்தைகளால் சொல்ல முடியாது என தெரிவித்த அமலாபால், அந்த படத்தில் நடித்ததால் பலரும் பலவிதமாக தாக்கி பேசியதை தொடர்ந்து கேரளாவிலிருந்து சென்னை வரவே அஞ்சினேன் என தெரிவித்த அமலாபால், சிந்து சமவெளி படத்தில் நடித்த போது எனக்கு 17 வயது என்பதால் அந்த சிறு வயதில் என்ன முடிவு எடுக்க வேண்டும் என்பது எனக்கு தெரியவில்லை. முழுக்க முழுக்க இயக்குனர் பேச்சை நம்பி நடித்தது மிகப்பெரிய அசிங்கத்தை ஏற்படுத்தி தந்ததை என்னால் மறக்க முடியாது என தெரிவித்த அமலாபால், சிந்து சமவெளி படத்தால் எழுந்த சர்ச்சையால் மைனா படத்தின் ப்ரொமோஷன் விழாவிற்கு கூட போக முடியாமல் தவித்தேன். நான் வந்தால் சர்ச்சையாகும் என்பதால் படக்குழுவினரும் மைனா பட விழாவிற்கு அழைக்கவில்லை என தெரிவித்த அமலாபால், அப்போது நடிகர்கள் ரஜினிகாந்த், கமலஹாசன் போன்ற பெரிய நடிகர்களும் தனக்கு போன் செய்து ஆறுதல் தெரிவித்ததாக தெரிவித்த அமலாபால், இதைத் தொடர்ந்து மைனா படத்தின் வெற்றிக்கு பிறகு எனக்கு ஏற்பட்ட அவமானத்தை தாண்டி வெற்றி பெற்றேன் என தெரிவித்த அமலாபால், இதற்கு பின்புதான் புரிந்து கொண்டேன், சினிமா ஒரு வியாபாரம், அதற்காக பெண்ணை எப்படி வேண்டுமென்றாலும் பயன்படுத்துவார்கள் என தெரிவித்திருந்தார் அமலாபால். ஆனால் சிந்து சமவெளி படத்தில் தனக்கு 17 வயதுதான், சிறு வயதில் இயக்குனர் சொன்னதை நம்பி நடித்து ஏமாந்து விட்டேன் என பேசிய அமலாபால் வளர்ந்து மிகப்பெரிய உயரத்திற்கு வந்த பின்பு ஒரு கட்டத்தில் மார்க்கெட் இழந்தார். திரும்பி படவாய்ப்புக்காக கவர்ச்சியில் இறங்கிய அமலாபால் தமிழில் நடித்த ஆடை படத்தில் நிர்வாணமாக நடித்ததும் சர்ச்சையானது என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் தின சேவல்.